ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் இயக்கம் பெண் குழந்தைகளின் வாழ்வில் ஏற்படுத்தியுள்ள மாற்றம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டில் உள்ள ஆறு வயது வரையிலான ஆயிரம் சிறுவர்களுக்கு தொள்ளாயிரத்து பதினெட்டு சிறுமிகள் என்ற அளவிலேயே குழந்தைகள் பாலின விகிதம் இருந்ததால் பெண் குழந்தைகளை பாதுகாத்து பெண் குழந்தை பிறப்பை ஊக்குவிக்கும் விதமாக மத்திய அரசால் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் இயக்கம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்திற்காக தொடக்கத்தில் நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஹரியானா மாநிலம் பானிபட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடியால் இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. மத்திய அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், சுகாதாரம் மற்றும் குடும்பநல அமைச்சகம் மற்றும் கல்வி அமைச்சகங்களால் இத்திட்டம் கூட்டாக செயல்படுத்தப்படுகிறது. பாலின அடிப்படையிலான பாகுபாடுகளை அகற்றி பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதோடு எவ்வித பாகுபாடுமின்றி பெண் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி அறிவு புகட்டுவதே இதன் நோக்கமாகும். மேலும் பெண் குழந்தைகள் பிறப்பு விகிதத்தை அதிகரித்து பெண் குழந்தைகளுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை சுதந்திரமான மற்றும் வெற்றிகரமான குடிமக்களாக மாற்றுவதே இதன் குறிக்கோளாகும். கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை கண்டறிவதை தடுக்கும் சட்டத்தை தீவிரமாக அமல்படுத்துவதும் இந்த இயக்கத்தின் முக்கிய அம்சமாக உள்ளது. வாழ்க்கை சுழற்சியில் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளும் இத்திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. தொடக்கத்தில் குழந்தைகள் பாலின விகிதம் குறைவாக உள்ள நூறு மாவட்டங்களில் இத்திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. பயிற்சி, கல்வி அறிவு புகட்டுதல், மக்களை ஒன்று திரட்டி களப்பணியாற்றுவதன் வாயிலாக மக்களின் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக திட்டத்தை செயல்படுத்த மாநில, யூனியன் பிரதேச மற்றும் மாவட்ட நிர்வாகங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல் மற்றும் ஒத்துழைப்புகளை வழங்கி திட்ட செயலாக்கத்தை மேற்பார்வையிடும் பொறுப்பு மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையை சார்ந்தது. பெண் குழந்தைகள் மீது நன்மதிப்பு ஏற்படுத்துவதற்கான சிறந்த நடைமுறைகள் மற்றும் முன்முயற்சிகளை மேற்கொள்ளும் இத்துறை அதிகாரிகள் மற்றும் செயற்பாட்டாளர்களுக்கு தேவையான பயிற்சி முகாம்களுக்கும் ஏற்பாடு செய்கிறது. தேசிய அளவில் ஊடகங்கள் வாயிலான மக்கள் தொடர்பு பிரச்சாரங்களையும் இந்த அமைச்சகமே மேற்கொள்கிறது. மத்திய அரசு நிலையிலான மேற்பார்வைக் குழுவின் கூட்டங்கள் நடைபெறுவதை உறுதி செய்து கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை கண்டறிந்து கருக்கலைப்பு செய்வதை தடுக்கும் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையை சார்ந்தது. திட்டத்தின் முன்னேற்றத்தை அறிந்து கொள்ள மண்டல அளவில் ஆண்டுக்கு குறைந்தது ஐந்து கூட்டங்களை நடத்துவதோடு தேசிய அளவிலான ஆய்வு மற்றும் கண்காணிப்பு குழு வாயிலாக மாதம் இருமுறை ஆய்வு செய்வதும் இத்துறையின் பொறுப்பாகும். இதேபோன்று பெண் குழந்தைகள் பள்ளிகளில் அதிக அளவில் சேர்வதோடு மட்டுமின்றி குறைந்தது இடைநிலை கல்வி வரையிலாவது முடிப்பதை உறுதி செய்வது கல்வி அமைச்சகத்தின் பணியாகும்.
பெண் குழந்தைகளுக்கென பள்ளிகளில் பிரத்யேக கழிவறைகளை கட்டுதல், கஸ்தூரிபா காந்தி பால வித்யாலயாக்களை ஏற்படுத்துவது, படிப்பை பாதியிலேயே கைவிட்ட சிறுமிகளை மீண்டும் பள்ளியில் சேர்த்து படிப்பை தொடர வழிவகை செய்வது, பள்ளிகளில் மாணவிகளுக்கென தங்கும் விடுதிகளை ஏற்படுத்துவது, அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் கீழ் குழந்தை பாலின விகிதம் குறித்து ஆசிரியர்களுக்கு பயிற்றுவிப்பதுடன் சாதனை படைக்கும் சிறுமிகளுக்கு மாவட்ட அளவில் விருதுகள் மற்றும் படிப்பில் சிறந்து விளங்கும் மாணவிகளுக்கு தேவையான நிதி உதவிகளை வழங்குவதும் கல்வி அமைச்சகத்தின் பொறுப்பு ஆகும். இத்திட்டத்திற்காக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை எண்ணூற்று முப்பது கோடியே ஐம்பத்து ஏழு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இது தவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்காக மட்டும் நானூற்றோரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதிலிருந்தே அனைத்து மாநிலங்களிலும் மாவட்ட அளவிலான பல்துறை செயல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மாவட்ட அளவிலான முன்களப் பணியாளர்களின் திறமையை மேம்படுத்தும் நோக்கில் இத்திட்ட பயிற்சியாளர்களுக்கும் சிறப்பு பயிற்சி மற்றும் திறன் உருவாக்க நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. திட்டம் தொடங்கப்பட்ட இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் மட்டும் ஏப்ரல் முதல் அக்டோபர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் அந்தந்த மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையால் ஒன்பது பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டுள்ளன. உத்தரகாண்ட் மாநிலத்தின் பித்ரோகர் மாவட்ட நிர்வாகம் இத்திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகளை பாதுகாக்கவும் அவர்களை கல்வி அறிவு பெற்றவர்களாக மாற்றவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. முதற்கட்டமாக மாவட்ட மற்றும் வட்டார அளவிலான சிறப்பு செயலாக்க குழுக்கள் அமைக்கப்பட்டு குழு உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டங்கள் வாயிலாக குழந்தை பாலின விகிதம் தொடர்பான செயல் திட்டம் வகுக்கப்பட்டது. இத்திட்டத்தை மக்களிடம் கொண்டு செல்ல ஏதுவாக திட்டத்தின் சிறப்பம்சங்களை விளக்கிக் கூற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. அரசு பள்ளிகள், ராணுவப் பள்ளி மாணவர்கள், அரசுத்துறை ஊழியர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணிகளும் நடத்தப்பட்டன. பித்ரோகர் நகரில் வீதி நாடகங்கள், தெருக்கூத்து நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. பெண் குழந்தைகள் தங்களது வாழ்நாளில் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை சித்தரிக்கும் காட்சிகள் இந்த தெருக்கூத்து நிகழ்ச்சிகளில் இடம்பெற்றது. இத்தகைய நிகழ்ச்சிகள் கிராம பொது இடங்களில் மட்டுமின்றி மக்கள் அதிக அளவில் கூடும் சந்தைகள் உள்ளிட்ட இடங்களிலும் நடத்தப்பட்டது. இதன் மூலம் பெண் குழந்தைகள் மீது பாகுபாடு காட்டாமல் ஆண் குழந்தைகளைப் போன்றே அவர்களையும் சமமாக பாவிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக படக்காட்சிகள் வாயிலாக மக்களிடம் எடுத்துரைக்கப்பட்டதன் விளைவாக பாலின அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் கருக்கலைப்பு குறித்து மக்களிடையே அதிக விழிப்புணர்வு ஏற்பட்டது. கையெழுத்து இயக்கம், உறுதிமொழி ஏற்பு போன்றவற்றின் மூலமும் இத்திட்டம் குறித்து முதுகலை பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்கள் மற்றும் ராணுவத்தினருக்கு விளக்கிக் கூறப்பட்டது. பஞ்சாபின் மான்சா மாவட்ட நிர்வாகம் பெண் குழந்தைகளுக்கு எழுத்தறிவிக்க சிறப்பு முயற்சியை மேற்கொண்டது. ஒரு நாளாவது உன் விருப்பப்படி வாழ்ந்து காட்டு என்ற இந்த இயக்கத்தின்படி ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளிடம் இருந்து யோசனை கோரியது. அதன்படி டாக்டர், என்ஜினியர், ஐ ஏ எஸ் மற்றும் காவல்துறை அதிகாரி என அவரவர் கனவுப்படி ஒரு நாள் முழுவதும் செலவிட வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டது.
இத்திட்டத்தில் பங்கேற்ற மாணவிகளுக்கு அவரவர் விரும்பிய அதிகாரிகளுடன் நேரத்தை செலவிட்டு அந்த பதவிக்கு வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை நேரடியாக கண்டறிந்தனர். இது விளையாட்டுப் பருவத்தில் உள்ள மாணவிகள் தங்களது எதிர்காலம் குறித்து தெளிவான மற்றும் மேம்பட்ட முடிவெடுத்து செயல்பட வகை செய்தது. ஹரியானா மாநிலத்தில் மேவாத் தவிர பிற அனைத்து மாவட்டங்களிலும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சமுதாய அமைப்புகள், அரசு சாரா தொண்டு அமைப்புகள் பெருமளவில் பங்கேற்றதன் விளைவாக இம்மாநிலத்தில் முதன்முறையாக பாலின விகிதம் தொள்ளாயிரத்தை தாண்டியது. இது தவிர ஐந்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் இறப்பு விகிதத்தை குறைக்க எடை குறைவான மற்றும் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவுகள் வழங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டுத் திட்டம், தேசிய சுகாதார இயக்கம், தாய் சேய் பாதுகாப்பு அட்டை போன்ற திட்டங்களை கூட்டாக செயல்படுத்தி பெண் குழந்தைகள் பள்ளிக்கு தவறாமல் வருவதும் சம கவனிப்பு கிடைக்கிறதா என்பதும் கண்காணிக்கப்பட்டது. இத்திட்டத்தின் பலனாக இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கில் எழுபத்தாறு சதவீதமாக இருந்த பெண் குழந்தைகள் பள்ளியில் சேரும் விகிதம் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் எழுபத்தொன்பது சதவீதமாக அதிகரித்தது. அனைத்து பள்ளிகளிலும் பெண் குழந்தைகளுக்கென பிரத்யேக கழிவறை வசதி ஏற்படுத்தப்பட்டது. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் விளைவாக பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழல் ஏற்படுத்தப்பட்டது. குழந்தை பாலின விகிதத்தை அதிகரித்து பெண் குழந்தைகள் பள்ளிக்குச் செல்வதை ஊக்குவிப்பதில் சமுதாய பங்கேற்பை உறுதி செய்யும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் சமுதாய முன்னோடியாக திகழும் அடிமட்ட அளவிலான செயற்பாட்டாளர்களுக்கு பயிலரங்கங்களும் நடத்தப்பட்டது. பெண் குழந்தைகள் கருவிலேயே அழிக்கப்படுவதை தடுக்க பாலின அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத கருக்கலைப்பு, கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை கண்டறிவதற்கான அல்ட்ரா சவுண்ட் பரிசோதனை, பாலினம் சார்ந்த கருவுறுதலுக்கான மருந்துகள் பயன்பாட்டை தடுக்க மருத்துவமனைகள் மற்றும் பரிசோதனை கூடங்களில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஹரியானா மாநிலத்தில் உள்ள ஷெட்யூல் வகுப்பு மற்றும் வறுமைக் கோட்டிற்கு கீழே வசிக்கும் குடும்பங்களில் பிறக்கும் மூன்று பெண் குழந்தைகளின் பெயரில் ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தில் தலா இருபத்தோராயிரம் ரூபாய் காப்பீடு செய்யப்பட்டது. செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் அஞ்சலகங்களில் இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் சேமிப்பு கணக்குகள் தொடங்கப்பட்டது. பாலின விகிதம் குறைவாக உள்ள கிராமங்களில் அதிகாரிகள் நேரடி ஆய்வு மேற்கொண்டு கள நிலவரத்தை அறிந்து அதற்கேற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இத்திட்டத்தை தடையின்றி செயல்படுத்த ஏதுவாக ஃபிக்கி மற்றும் சிஐஐ போன்ற தொழில்துறை கூட்டமைப்புகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டது. பெண் குழந்தைகளை பாதுகாக்க இதுபோன்ற தீவிர முயற்சிகளை மேற்கொண்டதற்காக ஹரியானா மாநிலத்திற்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கான கண்ணகி விருது வழங்கப்பட்டது. மேலும் இம்மாநிலத்தில் உள்ள யமுனா நகர் மாவட்டத்திற்கு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கான பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விருதும் வழங்கப்பட்டது. தேசிய அளவில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதால் இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் ஆயிரம் சிறுவர்களுக்கு தொள்ளாயிரத்து பதினெட்டு சிறுமிகள் என்ற அளவில் இருந்த குழந்தை பாலின விகிதம் ஐந்தாண்டுகளில் கணிசமாக அதிகரித்து இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாக அதிகரித்துள்ளது. பிறப்பு நிலையிலான பாலின விகிதமும் நானூற்று இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் கணிசமாக உயர்ந்துள்ளது. பள்ளிகளில் பெண் குழந்தைகள் சேர்க்கை விகிதமும் இதே காலகட்டத்தில் எழுபத்து மூன்று புள்ளி ஐந்து என்ற நிலையிலிருந்து எழுபத்தொன்பது புள்ளி நான்காக அதிகரித்துள்ளது.
தொன்னூற்று ஏழு புள்ளி நான்கு சதவீத பள்ளிகளில் பெண்களுக்கென தனி கழிவறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக நித்தி ஆயோக் அமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. நிகழ்ச்சி ஒன்றில் இத்திட்டம் குறித்து பேசிய பிரதமர், ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அனைவரையும் சமமாக பாவிக்க வேண்டுமென கேட்டுக் கொண்டார். குழந்தைகளின் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் பெண் குழந்தைகளின் பிறப்பை கொண்டாட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தமது மன் கி பாத் நிகழ்ச்சியில் இத்திட்டத்தின் செயல்பாடு பற்றி குறிப்பிட்ட பிரதமர், நமது சமுதாயம் பெண் குழந்தைகள் மீது வைத்துள்ள கண்ணோட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். ஹரியானாவைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் ஒருவர் பெண் குழந்தைகளை போற்றும் விதமாக புதல்வியுடன் செல்ஃபி என்ற இயக்கத்தை தொடங்கியிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேபோன்று மக்கள் அனைவரும் தத்தமது புதல்விகளுடன் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படங்களை பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக் கொண்ட அவர், இந்த இயக்கம் உலக அளவில் பிரபலமடைந்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்தியா மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளையும் சேர்ந்தவர்கள் இதுபோன்ற செல்ஃபி புகைப்படங்களை பகிர்ந்து வருவதாகவும் பெண் குழந்தைகளை பெற்றவர்களுக்கு இது பெருமைமிக்க தருணம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இத்திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதையொட்டி கடந்த ஜனவரி மாதம் பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் இயக்கம் பாலின பாகுபாடுகளை அகற்றி பெண் குழந்தைகளுக்கு கல்வி கிடைப்பதை உறுதி செய்வதற்கு உகந்த சூழலை உருவாக்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். கல்வி அறிவு மற்றும் உரிய வாய்ப்புகளை பெற்று பெண் குழந்தைகள் தங்களது கனவை நனவாக்கவும் இத்திட்டம் வழிவகை செய்திருப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். மகளிருக்கு கல்வி அளிப்பதில் இத்திட்டம் பேருதவியாக அமைந்துள்ள நிலையில், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும்போது மகளிர் முன்னேற்றம் என்பதை மகளிர் தலைமையிலான முன்னேற்றம் என்ற தொலைநோக்கு பார்வை பின்பற்றப்படுகிறது. அத்துடன் தற்போது இந்த திட்டம் மிஷன் சக்தி என்ற திட்டத்துடன் இணைத்து செயல்படுத்தப்படுகிறது. பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்கே தனித்திட்டம் தொடங்க வேண்டியிருந்த நிலையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுத்திய பல்வேறு திட்டங்களின் பலனாக பெண்கள் தற்போது போர் விமானங்களை இயக்கும் அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருப்பதுடன் நாட்டின் குடியரசுத் தலைவராக பழங்குடியின பெண்ணான திருமதி திரௌபதி முர்மு பதவி வகிப்பதும் சிறப்புக்குரியது.